தம்பி என்னப்பா இது அன்அக்செப்டட் காம்போன்னு சொல்கிறீங்க? ஆனால் ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூமர் நேற்றுக்கு இருந்து போயிட்டே இருக்கு. அது என்ன ரூமர்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் சூர்யா வந்து டேரக்டர் அட்லி கூட ஒரு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாராம். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம அனிருத் மியூசிக் போகிறாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கான பேச்சுவார்த்தை எல்லாம் போயிட்டுருக்கு. சூர்யாவோட 45 படமாக இது இருக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப இருக்குது. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு இருந்து இந்த ரூமர் போயிட்டுருக்கு. இது ஓரளவுக்கு சான்ஸ் இருந்தாலும் வாய்ப்பில்லை ராசான்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களோட காம்போ நடக்குமான்னு சொல்லிட்டு. சூர்யா பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து கங்குவா ஷூட்டிங்கை முடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து சூர்யா 44 பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் கூட படம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான ஷெடியூல் இப்போ போயிட்டு இருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான ஃபுல் ஷெடியூல் முடிக்க மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூர்யா 45 இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்லி தான் டேரக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. மேபி வந்து இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா வந்து அட்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சல்மான் கானையும் ரஜினிகாந்தையும் வச்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒர்க்கில் தான் இருப்பார். ஸோ அப்படி அவர் அந்த முடிச்சுட்டு சூர்யா கூட ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சூர்யா 47 48 அந்த மாதிரி போயிடும். ஸோ நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சூர்யா 45 பொறுத்த வரையும் வாடிவாசலில் தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் வெற்றிமாறன் சூர்யா சம்பவமா சூர்யா அட்லி சம்பவமான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் தட்டி விடுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் சூர்யா யார் கூட சேர்ந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்டில் தட்டி விடுங்க.